தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ நோர்வேன்ற செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டியான பேர்கல்ல நிற்கிறேன். நோர்வே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டியான நாடுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாண்டு நாங்கள் இப்போ என்னென்னா செக் பண்ண போகிறோம்.
நான் நிற்கிற இடத்துல இருந்து இந்த டிராமில் ஏறி நோர்வேன்ற செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டியான பேர்கனுக்கு போய் அங்கே நோர்வே மக்களது நைட் லைஃப் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் இப்போ இந்த டிராமில் ஏறி தான் சிட்டிக்கு போக போகிறேன். இப்போ என்னென்னா இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், நோர்வேன்ற பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கொண்டோம்னா ட்ராம் மற்றது பஸ்ஸில் எல்லாம் ஒரு ஸ்டாப் வந்தோன்னா அந்த ட்ராமோ பஸ்ஸில் இருக்கிறாக்கள் உள்ளுக்குள்ள இருக்கிறாக்கள் வெளியில வந்த பிறகுதான் வெளியில இருக்கிறார்கள் உள்ளுக்குள்ள போவின. அதுவும் அந்த வெளியில இருக்கிறார்கள் உள்ளுக்குள்ள போய்க்குள்ள பார்த்தீங்கன்னா பொறுமையா அவதிப்படாம இந்த சீட் பிடிக்கணுமென்ற எந்த வித ஒரு எண்ணமும் இல்லாம எப்படி போறாங்கன்னு பாருங்க. நோர்வே மக்கள் அது இந்த செயற்பாடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இப்ப சிட்டிக்கு வந்துட்டேன். நோர்வேண்ட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுத்தோம்னா இப்படியான ஸ்டிக்கர்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல ஒட்டி இருப்பாங்க.
நோர்வேல public transport, light train, tram மற்றது பஸ்ஸில் எல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு நாங்கள் மதுபானங்கள், நார்மல் கூல்ட்ரிங்க்ஸுகளே, சோடாக்கள் எல்லாமே வந்து குடிக்கிறது வந்து தடை. மற்றது வந்து அங்கே உள்ளுக்குள்ளே சாப்பிட்றது வந்து தடை வச்சுருக்காங்க. நோர்வேல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இரவு அந்த ரெண்டு நேரங்களும் தான் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகமாக தங்களோட லைஃப்பை என்ஜாய் பண்ண வலிக்கிடுவாங்க.
நோர்வேல வந்து பார்த்தீங்கன்னா யாசகம் கேட்கிறார்கள், அதாவது பெக்கர்ஸ் வந்து சரியான குறைவு. இன்றைக்கு கூட நான் வந்து சிட்டியில 1-2 பேரை தான் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதுல கூட பாருங்க, ஒரு ஆள் கொட்டும் மழை என்றும் கூட பார்க்காம யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மற்றது இன்னொரு விடயம் என்னென்னா, இந்த நோர்வேல வந்து சில பேர் என்ன செய்வீங்கன்னா இந்த டஸ்ட்பின்னுகள் இருக்கும் தானே, அந்த டஸ்ட்பின்னுகளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பியர் டின், சோடா டின் போன்ற டின்னுகள், போட்டில்கள் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அதை கலெக்ட் பண்ணி கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கொடுப்பாங்க. அப்போ சூப்பர் மார்க்கெட் என்ன செய்வாங்கன்னா அதை வாங்கிட்டு ஒரு சிறிய தொகை பணம் கொடுப்பாங்க. சூப்பர் மார்க்கெட் கலெக்ட் பண்ண டின்னுகள், பாட்டில்ஸ்களை என்ன செய்வாங்கன்னா கம்பெனிஸுக்கு ரீசைக்கிள் பண்ண அனுப்பிடுவாங்க. உலகத்திலேயே மகிழ்ச்சியாக மக்கள் வாழக்கூடிய நாடு எது என்று பட்டியலிட்டா முதல் 10 இடத்துல கட்டாயம் நோர்வே இருக்கும். நீங்க இந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும் மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக தங்களது பொழுதை கழித்து கொண்டிருக்கிறார்கள் என்று.
அடுத்ததா உங்களுக்கு வன்முறை சம்பவங்கள் அதிகம் நடைபெற சந்தர்ப்பம் உள்ள இடங்களான பார், பப் போன்ற இடங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சுத்தி காட்ட போறேன். இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா எந்த விதமான வன்முறை சம்பவங்கள், இல்லீகல் ஆக்டிவிட்டி எதையுமே காண முடியவில்லை. யூரோப் பொதுவாக நோர்வே எடுத்துக்கொண்டோம்னா இங்க வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா பார், பப்ஸ்ல எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கப் பியரையே வந்து ஒரு மணத்தியாலம் 2 மணத்தியாலம் வச்சு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட வந்து டிஸ்கஸ் பண்ணி என்ஜாய் பண்ணி ஆறுதலாக அளவாக குடிப்பாங்க.
மற்றது ஒரு முக்கியமான விடயம் என்னென்னா, இங்கே நோர்வேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்ஸ் மற்றது ரெட் லைட் ஏரியா இப்படியான திங்ஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து பேன். உதாரணத்துக்கு யூரோப்ஸில் வேறு கண்ட்ரிஸை பார்த்தீங்கன்னா நெதர்லாண்ட், ஜெர்மனி போன்ற பல நாடுகள்ல எல்லாம் வந்து இப்படியான திங்ஸ் வந்து லீகல். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இல்லீகல்.
இங்கே வந்து டிராஃபிக் ரூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இதில் கூட பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த பாதசாரி கடவையை கடக்கைக்குள்ள இந்த ரெட் லைட் வந்து கிரீனாக சேஞ்ச் ஆனவனா கிடக்குறாங்க. இங்கத்த மக்கள் மற்றது டிரைவர்ஸ் வந்து இந்த டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாட்டி பெரிய தொகையான ஃபைன் கட்ட வேண்டி வரும். சில சமயம் ஜெயிலுக்கு கூட போக வேண்டி வரும்.
நோர்வேல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா எங்களோட பெட்ஸ், டாக்ஸ் மற்றது கட்ஸ் எல்லாம் கொண்டு போக அனுமதி இருக்குது. மற்றது இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மற்றது பப்ளிக் பிளேஸுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ஸ் அனிமல்ஸ் வந்து டாய்லெட் அப்படி இருந்தால் எல்லாம் நாங்கள் வந்து என்ன செய்யணும்னா எப்பொழுதுமே எங்களோட பெட்ஸை வழியில் கூட்டின்னு போய்க்கலாம் ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்து சில பேக்ஸ் கொண்டு போகணும். இப்போ அந்த பேக்ஸால் அதை அந்த இடத்துல இருந்த பப்ளிக் பிளேஸில் இருந்த அந்த அதை க்ளீன் பண்ணி நாங்கள் வீட்டை கொண்டு போய் தான் அதை வந்து அகற்றணும். அப்படியெல்லாம் இங்கே வந்து ரூல்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரிக்ட்.
நோர்வேல ஆரம்ப காலத்தில் நான் பப்ளிக் பிளேஸ்களுக்கு போய்க்கல இப்படி வெள்ளை கலர் பேக்கெட்டுகள் நிறைய இருந்துச்சு. இது என்னென்னு தேடி நான் பார்க்கலான்னு வந்து தெரிஞ்சிச்சு. இதை வந்து ஸ்னுஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஒயிட் கலர் பேக்கெட்டுகளை பார்த்தீங்கன்னா டொபாக்கோவோ அல்லது நிக்கோட்டின் பேஸ் பவுடர் இருக்கும்.
நோர்வேல வந்து பப்ளிக்காக வந்து சிகரெட் ஸ்மோக் பண்ணுறது வந்து பேன். அப்போ அதுக்கு மாற்றீடாக என்ன செய்வாங்கன்னா இந்த ஸ்னுஃப் அண்ட் இப்போ காட்டுனன் அதைத்தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து இந்த பகுதிக்கும் பல்லுக்கும் நடுவுக்குள்ள அதை வைப்பாங்க. அது கிட்டத்தட்ட அந்த சிகரெட் ஸ்மோக் பண்ணினா என்ன ஃபீலிங் கொடுக்குமோ கிட்டத்தட்ட அதே அளவு ஃபீலிங்கை கொடுக்கும். அதைத்தான் நீங்கள் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு மற்றது பப்ளிக் பிளேஸ் எல்லா இடத்துலையும் வந்து இங்கே இந்த மக்கள் வந்து பயன்படுத்துவாங்க.
இது வந்து ஒரு பார். இந்த பாருக்கு வெளியில ஒரு ஆள் வந்து ஸ்மோக் பண்றார். அப்போ பார்த்தீங்கன்னா பப்ளிக் பிளேஸ்ல பார்ல கூட நாங்கள் வந்து ஸ்மோக் பண்ணலாது.
நான் இப்போ இங்கே நோர்வேல இருந்து நாம் என்னுடைய ஒப்சர்வேஷனில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த நோர்வேயில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் இருந்தாலும் கிட்டத்தட்ட 100க்கு 90% வந்து இது வந்து ஒரு சேஃப்டியான கண்ட்ரி. நாங்கள் யூகே, ஃப்ரான்ஸ், யூஎஸ் போன்ற நாடுகளுக்கு தான் போக விரும்புவோம். ஆனால் அப்படியான நாடுகளில் பார்த்தீங்கன்னா மிட் நைட் எல்லாம் இப்படி சேஃபாக எல்லாம் வெளியில் திரியலாது, நிறைய வன்முறைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஆகவே நோர்வே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டியான கண்ட்ரி. யூரோப்ஸுக்கு வர்றதான உங்களோட ட்ரீமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நோர்வே வந்து கட்டாயம் சூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.